என்ன ஆரோக்கியம் இப்படியா? இது வேணுமென்று விழுந்த மாதிரி இருக்கே, இது வேணுமென்று விழுந்த மாதிரி இருக்கே, ஆ இது வேணுமென்று விழுந்த மாதிரி இருக்கே.
நாங்க கொமெண்டை வந்து தேர்வு தேர்வு செய்து எடுத்திருக்கிறேன். நான் தான் தேர்வு செய்து எடுத்திருக்கேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு முட்டையை வந்து பத்து நிமிஷத்துல சாப்பிட விடுங்கன்னு சொல்லி. Start ready. அதே வந்து
உன்னாலே முடியாதா?
ஒரே சொல்லும் நம்பாதே.
தாத்தா சாப்பிட முடியாது.
வடியா பூசினா தான் எங்களுடைய வியூவர்ஸ்களுக்கு வந்து உங்களை பார்க்க ஒரு வடிவா இருக்கும்.
பெரிய கணக்கு.
ஒன்பது, பத்து, பதினொன்று.
எத்தனை?
பதினொன்று.
ஹாய்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்னைக்கு எங்க சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, நேற்று வீடியோடு போட்டிருந்தாங்க, சேலஞ்சிங் வீடியோடு போட்டிருந்தாங்க. அதை பார்த்து நிறைய பேர் நிறைய விதமா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையா நன்றி எங்களுக்கு தந்த சப்போர்ட்டுக்கு வந்து. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சொல்லியிருந்தேன், நான் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான ஏதாவது வேணும்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அதை செஞ்சு காட்டுறோம்னு சொல்லி. அந்த வேலை நிறைய கமெண்ட் வந்திருந்தது. நான் இனி இனி வீடியோக்களை நான் கட்டாயம் செய்வேன். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமென்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் கமெண்டை வந்து தேர்வு தேர்வு செய்து எடுத்திருக்கிறேன். நான் தான் தேர்வு செய்து எடுத்திருக்கேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டிருந்தாங்க நிறைய பேர் நிறைய விதமாக கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு ஆள் கேட்டிருந்தது, அக்கா சுபேசனாக்கு இருபத்தஞ்சு முட்டையை அவிச்சு கொடுத்து பத்து நிமிஷத்துல சாப்பிட விடுங்க அப்படின்ட்டு. இருபத்தஞ்சு முட்டையை வந்து பத்து நிமிஷத்துல சாப்பிட விடுங்கன்னு சொல்லி. அந்த வகையில இன்றைக்கு வந்து நான் இருபத்தஞ்சு முட்டை வந்து வாங்கி அவிச்சுனாங்க. நான் ஒரு முட்டை வந்து பழுதா போயிட்டு அப்ப அதை எரிஞ்சிட்டு மிச்சம் இருபத்தி நாலு முட்டையும் இதுல இருக்கு. அவர் வந்து பத்து நிமிடத்துல வந்து சாப்பிடணும்.
நானும் நாங்களும் தான்.
ஆஹ் நாங்கள் இல்ல, அப்பா அப்பா மட்டும் தான் சாப்பிடணும்.
நான் மட்டும்தான் சாப்பிடுவோம்.
அதான் அப்பா சாப்பிடாட்டி அவர் குடுக்க அவருக்கு நான் வந்து கொடுக்க போற பனிஷ்மெண்ட் வந்து வேற லெவல்ல இருக்கு. என்னன்னு சொல்றது, அவ அவ்வளவுக்கு நான் யோசிச்சு வச்சிருக்கேன் என்ன கொடுக்கலாம் அப்படின்ன மாதிரி யோசிச்சு வச்சிருக்கிறேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றையான் வீடியோக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே போல வந்து நேற்றையான் வீடியோல வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து கமெண்ட் வந்து வாசிக்கிறேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அதுல நான் வந்து தேர்வு செஞ்சிருக்கிற ஒரு கமெண்ட் வந்து ஆனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. நீங்க போட்ட கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா நீங்க நீ வீடியோக்குள்ள செய்வேன். முதலாவது கமெண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா, அக்கா சுபேசன் அண்ணாக்கு வந்து இருபத்தி நாலு ஹவர் Challenge கொடுங்க, நீங்க சொல்றது எல்லாமே செய்யற மாதிரி.
சரியா? இதுவுமே வந்து சூப்பர், வேற லெவல். நான் செய்யறது எல்லாமே அவர் வந்து
சரி, சொல்றது எல்லாமே.
நித்திரை எல்லாமே இல்லை செய்யணும் எல்லாரும்
அது பரவாயில்ல, அதுதான் Challenge. அதை நீங்க முடிவெடுத்துட்டா செஞ்சாகணும், சரியா? அது வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காமெண்ட் தான். நான் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து செய்து போடுவேன், சரியா? நான் சொல்றதெல்லாம் செய்யணும், பொம்மை மாதிரி ஆட்டி படைப்பேன். அடுத்த வந்து அடுத்த வந்து போட்டுருக்குறேன் பாருங்க, ஹாய் அக்கா டிவோர்ஸ் பண்ற மாதிரி பிராங்க் பண்ணி போடுங்க.
உண்மையா குளிச்சு
அப்பா நான் கதையாங்கால. ஓகே, மற்ற வந்து புட் Challenge போடுங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க நிறைய இன்னொரு ஆள். மற்ற வந்து ஹாய் அக்கா செம ஃபன் நீங்க பண்றீங்க, லவ் you அக்காண்டு நிறைய பேர் நல்ல சப்போர்ட்டா சொல்லியிருந்தீங்க. மற்ற வந்து மற்ற சேலஞ்சிங்க மட்டும் அக்கா இனி இப்படியான வீடியோ போடுங்கன்னு சொல்லி. அடுத்த வந்து சாலியக்கா பிராங்க் பண்ணி போடுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
அதுக்கு நான் போட்டிருக்கேன்.
ஏற்கனவே நாங்க பண்ணிட்டோம். மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நாங்க எடுத்திருக்கிற கொமெண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணதாசன் காசிலிங்கம் வந்து போட்டிருக்கேன்னு சொன்னா இருபத்தைந்து முட்டை வந்து கொடுத்து பத்து நிமிடத்துல சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்லி பத்து நிமிடத்துல சாப்பிட வைக்க போறோம். பத்து நிமிடத்துல சாப்பிட தவறுனா அவருக்குரிய பனிஷ்மெண்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ண பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு ஒரு சுவாரஸ்யமா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை அதை பேரி பாத்தீங்கன்னு சொன்னா புட் Challenge போடுங்கன்னு போட்டுருக்காங்க. அடுத்த வந்து போட்டிருக்காங்க சஜிக்கு தான் ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அதுதான் நல்லா இருக்கும் சார். அதை எடுத்துக்கலாம் அன்றைக்கு ஃபுல்லா.
இல்ல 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 ஓகே,
அப்படியெல்லாம் இருக்க விடையலாம் சஜிதா, அப்படியெல்லாம் விடையலாம். அது
அப்படியெல்லாம் முடியலாட்டா பாப்பேன், ட்ரை பண்ணி பாப்பேன். அப்புறம் இப்ப வந்து இதுதான் நான் அதை எடுத்திருக்கிறேன். ஆனா வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இனி வந்து அண்ணா நீங்க இப்படி செய்யணும், இதை செய்ய தவறுனா நீங்க அக்கா நீங்க இவருக்கு வந்து இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணலாம். நான் வந்து அதே மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். அதே மாதிரி நீங்க எனக்குமே வந்து Challenge வைக்கலாம். சஜிக்கு வைங்க, சஜி செய்ய தவறுனா நீங்க சஜிக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னா கட்டாயமா செய்வேன். இன்னைக்கு வந்து அந்த இருபத்தஞ்சு முட்டை Challenge தான் நான் வந்து செய்ய போறேன். நான் வந்து இதை கமெண்ட் ஏன் தேர்வு செஞ்சு நான் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஓ
அம்மா எ- எல்லாரும் பார்த்துட்டு இப்படி இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ண போறாங்க. என்ன
இல்ல ஓ அஸ்மி சொல்ற மாதிரி பண்ணுவாங்க, சரியா? பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இந்த இதை ஏன் தேர்வு செய்து எடுத்திருக்கோம்னு சொன்னா அப்படித்தான் முதல்ல நினைச்சு நான் சுவேசன் வந்து தென்னை மரம் ஏறாது போன முறை நினைச்சுனா தென்னை மரம் ஏறாதுன்னா நான் ஏறி வந்து ஜான சண்டை தலையில தரக்கே மண்ணள்ளி போட்ட மாதிரி நான் சேர்த்தால் அடி வாங்கிட்டேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் சாப்பாட்டுல வந்து சரியான கள்ளம். அப்ப அதான் இருபத்தஞ்சு முட்டையை தேர்வு செஞ்சு சுவேசனை பனிஷ்மெண்ட் செஞ்சு வைக்கணும்ன்றதுக்காக தான் இந்த இது. சரி, பனிஷ்மெண்ட் என்னன்னு சொல்லுவோமா?
இல்லை, அதை பனிஷ் பண்ண பிறகு பார்க்கலாம். இப்போ இருபத்தஞ்சி முட்டை நான் சாப்பிட்டேன்னா சதிக்கு பனிஷ்மெண்ட். ஆ
அந்த பனிஷ்மெண்ட் சஜிக்கு.
ஓகே,
ஆ நான் செய்ய தேவையில்லை சதிக்கு. சரியா?
ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா முட்டை வந்து நாங்க எண்ணி காட்டுங்க சார் எத்தனை முட்டைன்னு சொல்லி.
பாருங்க,
என்னன்னு சொன்னா நம்ப மாட்டேன், நானே நம்ப மாட்டேன் வீடியோல சில வீடியோக்கள்ல.
ஒன்று ரெண்டு மூன்று.
மூன்று இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. ஒரு முட்டை பழுது சொன்னான் தானே.
ஓகே,
ஓகே, இப்ப நான் வந்து உங்களுக்கு டைமை வந்து நான் செட் பண்ணி வைக்கிறேன்.
தண்ணியை தாங்க உங்களுக்கு குடிக்க.
முதலே தண்ணியை குடிச்சிங்கன்னா என்ன சாப்பிடுவீங்க?
என்ன தண்ணி? ஆ சேசன், அதோட வந்து முட்டை விலையே பாத்தீங்கன்னா எவ்வளவு சேசன் ஒரு முட்டை?
மொத்தமாக ஆயிரத்தி இருநூறுவா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஆ ஆ
ஸ்டார்ட், ரெடி.
ம் எனக்கும்
அதே வியூவர்ஸுக்கும் காட்டத்தானே வேணும் உங்களோட
எனக்கும் காட்டும். ஐயோ
கணக்கு படி பார்த்தா
முடிக்கவும் மேலே கிடக்கு
காய்ச்சி காய்ச்சி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட மாட்டீங்க.
அப்ப டப்புன்னு விழுங்க, அப்படியே டப்புன்னு விழுங்கிட்டு அப்படியே சாப்பிடுங்க. டக்குன்னு
போகணுமே.
தனியா தனியா தனியா. இந்த போட்டியில அப்பா தான் ஜெயிச்சாரோ
சாப்பிடுறேன்.
ஐயோ
அம்மா ஜெயிச்சாரோ?
ஒரு முட்டை சாப்பிடல.
அம்மா இந்த போட்டி இங்க அம்மா மூணு செகண்ட்ல இவர்
முப்பது செகண்ட் சரி.
ம்
இவர் இவரை பார்த்து மக்கள் போட்ட போயிடும்.
ஓ, நக்கல் காட்ட போறாங்க. சாப்பிட இல்லையா என்ன?
ம்
இவங்க மக்கள் காட்டிட்டு எப்படி இந்த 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 பிள்ளையோட அப்பா சாப்பிடுதே இல்லைன்னு சொல்ல போறாங்க
ஒரு ஆறு முட்டை சாப்பிடுமா சார்?
ம் ம்
நம்ம.
ஐயோ
ஐயோ ஏனப்பா
ரோங்காலைக்கு
சேசன் சாப்பிடணும். சேசன் முட்டை
போங்க போங்க, அழிக்க கூடாதுப்பா.
ம்
இனிமே இவ்வளவுதான் சொன்னதானே.
சரி, ஆயிட்டு ஆயிட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்டாங்கல்ல, ஓடிக்கொண்டு இருக்கு.
ஒரு நிமிஷத்துல ரெண்டு முட்டை.
கதை கதை கொடு, கதை கொடுக்க கூடா.
கதை கொடுக்காதா?
அப்பா வின் பண்ணணும்னா கதை கொடுக்க கூடா.
பெரிய முட்டையா கிடைக்கும்.
கமான் கமான், இது என்ன எல்லாம் எல்லாம் சாப்பிடணும்.
என்ன பெரிய முடி எல்லாம் சாப்பிடத்தானே இருக்கு.
Come on come on come on come on. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
உன்னாலே முடியாதா
அதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
ஏன் சார் எங்களுக்கு வைக்க கூடாது?
சுரேசன்
சொல்லி சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லிருக்கலாம் உங்களோட அக்காவுக்கு அம்மா அப்படி ஒரு இருபத்தஞ்சு முட்டையை வச்சுட்டு ரெண்டு பேரும் போட்டிக்கு சாப்பிட சொல்ல. இத்தனைக்கு நான் சாப்பிட்டு முடிச்சிருப்பேன்.
சாப்பிட்டு முடிச்சிருப்பேன்னு சொல்லுவா. பாப்போம் இருக்கா உனக்கும் வைக்கிறோம் ஒரு Challenge உண்டு.
அம்மா? எனக்கும் வந்து
ம் பிள்ளைக்கும் ஒரு Challenge ஒன்று கொடுங்க சரியா?
அம்மா
ஓகே.
இப்ப எட்டு ஒன்பது
மூணு முட்டைக்கே சரி கதை.
இல்ல இல்ல சாப்பிடணும்.
இல்ல இவ்வளோத்தையும் சாப்பிடணும் மேலம்மா.
சேசம் போட்டிக்கு சாப்பிடுற மாதிரியே தெரியல. போட்டிக்கு எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா?
அதுதான்.
அப்படி எப்படி
ஒண்ணுமே விளங்கல.
எப்படி சாப்பிடலாம்?
ஓ அப்படிதான் சாப்பிடணுமா? ம்
அப்படி சாப்பிடுவாங்க போட்டிக்கு. இப்ப அப்ப போட்டிக்கு சாப்பிடுன்றா
என்னது என்னது நல்ல பாட்டுகள் வருதே, மோட்டிவேஷன் சாங்.
முடியாதே முடியாதே வாடா மச்சி வளக்க மச்சி ஓம்ப பிச்சி வளக்க மச்சி.
போட போறேன் வாழைக்கா பச்சி.
சாலியக்கா இப்ப இந்த இவற்ற என்னது சோமி தவிவுக்கு எல்லாம் பாட்டு வந்து போட்டாங்க தெரியுமா? நல்ல பாட்டு. என்ன பாட்டு அது?
முன்னே செல்லடா
ம்
முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை, கல்யாண சமையல் சாதம்
செல்ல.
இதுக்கு மேலே சாப்பிடலாம் இல்லை.
காய்கறிகளும் பிரமாதம், இதுவே எனக்கு போதும்.
அன்னைக்கு என்ன ஒரு குதூகலம் அப்பா சுவேசனுக்கு எனக்கு சேர ஊத்துறதுக்கு. எனக்கு தெரிஞ்சுதான் இந்த இதை எடுத்தேன். எனக்கு தெரியும் தானே.
அப்
டைம் டைம் காட்டணும்,
டைம் காட்ட தேவையில்ல அவங்க அப்படியே.
டைம் காட்ட. ஐயோ அன்னைக்கு நான் இன்றைக்கு சுவேசன நிலைமை எனக்கு எனக்கு பாமா கிடக்கு.
அஸ்மி அமர்த்தக்கூடாது. சு கொண்டு அப்படியே போட்டு.
ம் ஆ முட்டை
ஆ சின்ன முட்டையா?
பாதி முட்டை
இவ்வளவு நேரம் ஒன்று நிறைய நேரம் கடிச்சிட்டு
அதானே.
அது
ஆனா இத்தனைக்கு நான் அரைவாசி முட்டை போயிருக்குமே எனக்கு உள்ளுக்கு.
இல்லை சரி, நீங்கள் சாப்பிடவே இல்லை. அது ஆ
ஏ என்ன சுவேச முட்டை சாப்பிடலான்றீங்க?
சக்தி வர மாதிரி இருக்கு, சக்தி வர மாதிரி இருக்கு.
ஆ
இதுக்கு அந்த பனிஷ்மெண்டே செய்துட்டு போயிடலாம்.
என்ன அவ நிப்பாட்டுடா நிப்பாட்டுடா, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு இருக்கலாம்.
ம் உண்மையாக சாப்பிடலாம். ஐயோ சாப்பிடலாம் எனக்கு.
நிப்பாட்டிட்டேன். நாலு முப்பத்தேழு. எத்தனை முட்டை சாப்பிட்டு இருக்கீங்க?
இதுல எடுத்துக்கிட்டு விட்றாங்க சத்தியா கித்திய.
என்ன என்ன செய்யறது?
எத்தனை முட்டை சாப்பிட்டு இருக்கீங்க தெரியுமா?
நாலு முட்டை, நாலு அஞ்சு
நாலா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு பதினெட்டுண்டா ஆறு முட்டை சாப்பிட்டுருக்கா.
அஞ்சு அஞ்சு தான் பண்ணுங்க. ஆறு முட்டை சாப்பிட்ருக்கு. ஆறு முட்டை சாப்பிட்டதே பெரிய விஷயமாப்பா.
ஆறு முட்டை சாப்பிட்டு இருக்கிறேன்.
ஐயோ
ஓகே அஸ்மி, மிச்ச முட்டை என்ன செய்வோம்னு சொன்னா நாங்க சாப்பிடுவோம், எல்லாரும் சாப்பிடு.
காட்டுங்க.
அஸ்மி சாப்பிடட்டும். முதல்ல நாங்க வீடியோக்கு வருவோம். என்ன சேலஞ்சிங் வீடியோ வந்து முடிஞ்சு எப்படி இருக்கு இந்த முட்டை சாப்பிட்டாடுவோம்.
ம் ம் முட்டை சாப்பிட்டாலும் முட்டை மாதிரி தான் இருந்தது. ஆனால் நிறைய சாப்பிடல.
நான் எத்தனை முட்டை, ஒரு முட்டையை வாய்க்கப்பட்டு விழுங்கிருப்பேன். சரி இல்ல இல்ல இல்ல
சரி, நீங்கள் அப்போ எவ்வளோ முட்டையை சாப்பிட்டு காட்டுங்க. ஆ
அம்மா எனக்கு மஞ்சள் கலர் வேணும்.
சேலஞ்சிங் உங்களுக்கு மட்டும் அது அடியில வரும். சரியா? நான் முட்டை சாப்பிடுறேன்.
அம்மா அந்த அக்காக்கள்
ஆ அதை விழுங்குங்க பாப்போம்.
ம்
என்ன விழுங்குங்க?
அக்காக்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்காங்க.
என்ன சரிங்க? என்ன சாப்பிடலாம் தானே?
கதை வேறு இல்லை
அம்மா உள்ள பார்க்குறேன்.
சரி, அடுத்த ஒரு முட்டை சாப்பிடுங்க. நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு சாப்பிட்றீங்கன்னு பார்ப்போமே.
நான் மூன்று முட்டையே சாப்பிடுவேன். பார்க்க வரீங்களா?
சரியா?
ம்
சுவேசன் நாலு நாலு நிமிஷம் முப்பத்தேழு செகண்ட்ல வந்து ஆறு முட்டை சாப்பிட்டுருக்கேன். நான் ஒரு முட்டை தான் சாப்பிட்டு காட்டுறேன். ம் ஆ ஓ ஓ
ஆ ஸ்டார்ட் பண்ணட்டா? ஸ்டார்ட் பண்ணட்டா?
அப்பா நான் ஆறு நான் மூணு முட்டை சாப்பிட்டு பார்த்தேன்.
ம் ம் இதை சாப்பிட்டதே வயிறு இங்கே பெருசாக கிடக்கும்.
ஃபுல்லா.
இப்போ நாங்கள் ஆறு முட்டை அப்பா சாப்பிட்டுட்டு நாங்கள்லாம் மிச்சம் சாப்பிடுவோம். அது வரட்டும் கொடுப்போம் எல்லா சாப்பாட்டையும்.
இல்ல இல்ல வாய்க்கு இருக்க கூடாது பாருங்க.
முழுங்கணும், ஃபுல்லா முழுங்கணும், ஃபுல்லா முழுங்கணும். முழுங்கு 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 முழுங்கு.
ஏங்க கண்ணுல ஒளியில வருது.
என்ன
எத்தனை நிமிஷம்?
ஐம்பது சரியா? நான் நாற்பத்தேழு நிமிஷம், நாற்பத்தேழு செகண்ட்.
ம்
நான் முப்பது செகண்ட்ல சாப்பிடணும் ஒரு முட்டை.
ஏண்டா
சரி, இது உண்மையாக கொமாட்டுக்கு தான் சாப்பிடலாம்.
கொமட்டுது. அம்மா தண்ணி கொஞ்சம் தான். அது ரசிச்சு ருசிச்சு சாப்பிடறேன்னா சாப்பிடலாம்.
ஆறுதலாக சாப்பிடலாம்,
ஆறா சாப்பிடலாம், இப்படி சாப்பிடல.
டக்குன்னு சாப்பிடலாம்.
ஓகே, என்னால் நான் வச்ச மேனேஜ்மெண்ட்ல சுவேசர் நான் நினைக்கல.
அது
சுவேசர் இவ்வளவு நாலு முட்டையோட முடிக்குமென்னு நான் நினைக்கல. பத்து நிமிஷம் இருந்தது. பாத்தீங்கன்னு சொன்னா சுபேசன் நிலைமை இருக்கு, படு கவலையா இருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு ரெண்டு முட்டை சாப்பிட்ட ஒரு மாதிரி இருக்கு. இப்ப வந்து இவருக்கு கொடுக்க போற பனிஷ்மெண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா வ- வயிற்றுக்குள்ள உள்ள எல்லாம் வெளியில வர மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் தான் கொடுக்க போறேன். முதலா பாத்தீங்கன்னு சொன்னா மாவு எடுத்து வச்சிருக்கிறோம். மாவுல வந்து முகத்துல வந்து மாவை நல்லா அப்படி அப்படி மூஞ்ச போட்டு குப்பு போயிருச்சு. அன்னைக்கு நான் சேத்தால் அள்ளி அள்ளி ஊத்துனாங்கல்ல, அதுக்காக மா அப்படி அப்படி தலையா முட்டிச்சு குப்பு குப்புன்னு நல்ல வடிவா சண்டு போட்டு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடி ஒண்டை இப்படி வச்சுட்டு இருபதாயிரம் சுத்தி போட்டு எனக்கு நேரா ஓடி வரணும். இதுதான் உங்களுடைய பனிஷ்மெண்ட்.
இருபதாயிரம் சுத்தல சஜி, இருபதாயிரம் சுத்துறா.
அப்ப அதான் நான் பனிஷ்
ஐயோ, ஸ்போர்ட்ஸ் மீட்லயே மூணு பேரும் தான் சுத்த விடுவாங்க. அந்த மூணு பேரும் சுத்திட்டு தான் ஓடுவாங்க.
பனிஷ்
இருபதாயிரம் சுத்தினா என்ன விழுகிறது இல்லை, அப்படியே.
இல்ல இல்ல மூணு இல்ல சார், நீங்க ஆளு சொல்லாதீங்க.
ஓ,
பத்து பத்து தரம் தரும்.
ஆக வேணாம் இல்ல, மூணு நேரம் இல்ல,
பத்து தரம்
எதை எதை
பத்து தானா?
பத்து தரம் இந்த கட்டை.
அந்த இதை
ஓ ஓ
ஓ சுரேசன் பத்து தரம் போன முறை பத்து தரம் நாங்க போறாங்க.
சுத்துறதா பத்து தரம் விட மாட்டாங்க.
நீங்க
எங்க போனீங்க நீங்க?
நாங்க ஜோவே ஸ்கூல்ல பார்த்து நாங்க பத்து தரம்.
ஜோபர் ஸ்கூல்
பத்து தரமோ?
ம் ஓகே,
பத்து தரம்னா சுத்தலாம் சஜி. ஏன்னா இருபது தரமா கஷ்டம் போல இருக்கு.
கஷ்டம். சரி, ஓகே. இப்ப பத்து தரம். இப்ப முதல்ல மாவோட நீங்க அந்த ரியாக்ஷன் காட்டக்க தான் இன்னும் வந்து சூப்பரா இருக்கும் சேசன்.
ஆ
சரியா? இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா நீங்க வந்து தோல்வியுற்ற காரணத்தால் எனக்கு அன்னைக்கு பனிஷ்மெண்ட் தந்த காரணத்தால் இன்றைக்கு பழிக்கு பழி வாங்கிய சதி என்னதான் போடணும். ஹெட்ல சரி, அஸ்மி கொண்டாங்க மாவை
ஓ,
இங்க அவ ரெடியா நிக்கிறா அவங்க அப்பாவுக்கு கொடுக்கறதுக்கு.
கொண்டு வரேன் சைஸ்க்கு. ஓகே, தடி அதுல போய் எடுக்கிறதானே தடி பெரிய
எங்க தடியெல்லாம் செட் பண்ணிட்டீங்களா? அப்ப அதுல வச்சே மாவை பூசுவோம்.
அப்படி இல்லை, இங்கே வச்சு போ.
அப்படி இல்ல, அங்க இருந்து உங்களை அழைத்து கொண்டு போகணும்.
அடுத்து கொண்டு போறா
மன்னவரே மன்னவரே, எவ்வளவு ஒரு புழுகம் எனக்கு. ஆ?
பாவம்.
காணும் காணும். ஐயோ இந்த மனுஷன். சரி,
அம்மா
வாங்க. ஓகே
பண்ண.
வாங்க போவோம்.
ஓகே, மூக்குக்கு பூசாதேம். அப்ப என்னண்டு, அப்ப கையில எடுத்து பூசுறீங்களா? கீழே எல்லாம் விழுந்துரு சுவேசன், வடிவா பூசணும்.
ஏதோ இது பவுடர் பூசுற மாதிரியே இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு.
அப்படித்தானே, என்ன செய்யற மனுஷன் கொஞ்சம் லவ் லவ்
ம்
வடிவா பூசினா தான் எங்களுடைய வியூவர்ஸ்களுக்கு வந்து உங்களை பார்க்க ஒரு வடிவா இருக்கும்.
அப்பா
ம் காணும் காணும்.
சரி, ஓகே ஓகே, நாங்க அஸ்வி கொண்டு போங்க.
கியூட்டா இருக்கு.
சரி சார், சுவேசன் இப்போ வந்து ரெடி.
சரி ரெடியா?
இப்போ ஸ்டார்ட் ஆக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா சுவேசன் பத்து தரம் சொன்ன வேற, பத்து தரம் இல்லை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இருபது தரம் வந்து சுத்தணும். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவா சுத்தணும். என்ன வந்து இருபது தரம் சுத்தணும். கட்டையில இருந்து நெத்தியில வச்சு எடுக்கவே கூடாது, நெத்தியை விட்டு எடுக்க கூடாது.
அதை நீங்க வடியா புரியும்.
அதே இடத்துல நின்ற இடத்துலயே நின்று கொண்டு சுத்தணும்.
ஸ்லோவாக சுத்தலாம் தானே?
எத்தனை எப்படின்னா சுத்தலாம். நீங்க இருபது தரம் சுத்திட்டு எனக்கு நேரம் ஓடி வரணும்.
ஆ சரியா?
ஓகே,
ஓ பத்து நாங்க கவுண்ட் பண்றோம், உங்களுக்கு கவுண்ட் பண்ண தெரியுது.
நாங்க கவுண்ட் பண்றோம் இருபது தரம்.
ஆ நீங்கள் கவுண்ட் பண்ணுங்க. ரைட் சரியா?
ஓகே, ரெடி, போலாம்.
ஓடி வாங்க.
ஒன்று,
ரெண்டு
ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு,
பெரிய கணக்கு.
ஒன்பது, பத்து, பதினொன்று,
ஐயோ எத்தனை?
பதினொன்று பன்னெண்டு
பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினாலு, பதினாலு, இப்படி இல்ல,
அப்பா
பதினெட்டு, பத்தொன்பது, பத்தொன்பது, பத்தொன்பது.
இல்ல என்ன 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 இல்ல இல்ல சேசனுக்கு சுத்துறதுக்கா சஜி எதிர்பார்த்தது வேற இல்லைன்னு சொல்ல போகுது.
நீங்க என்ன சேசன் இருபது வந்து அப்படியே நின்று சுத்தம், நீங்க எப்படி இப்படி பேசுறீங்க? சரி, ஓகே, பாமா கிடக்கு என்ன. சரி, நானே கதைக்க போனா நிறைய சம்பவங்கள் எதிர்பார்த்து நடக்கல. சரி, ஓகே, பரவாயில்ல.
இல்லை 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 ஒன்று ஒன்று தானே. இல்லை இல்லை.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா கொஞ்சம் சிரிப்பா இருந்தது. அதெல்லாம் நான் நிறைய எதிர்பார்த்தேன், சரக்கு குதிக்கலாம் விழுவணும்னு சொல்லி. ஓகே, என்ன செய்யறது, பாமா கிடக்கு. இதுக்கு மேல நான் பேசணும் இதண்ட விரும்பல. பரவாயில்ல, வாழ்த்துக்கள், நல்லபடியா செஞ்சீங்க. ஆனா நான்
செய்து முடிஞ்சா உனக்கு என்ன குழப்பம்?
அடுத்தது வந்து நீங்க சதிக்கு ஏதாவது Challenge சொல்லுங்க.
நான் செய்வேன், நான் கட்டாயம் செய்வேன். சாப்பாடு Challenge நீங்க நான் செய்து முடிப்பேன். ஓகே, நீங்க வந்து உண்மையா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க, என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி. நல்ல சுவாரஸ்யமா இருந்தா வந்து செய்வோம் கட்டாயம். இதெல்லாம் சுவாரஸ்யமா இருந்தது பாத்தீங்கன்னு சொன்னா. ஆனா வந்து சுவேசன் பிள்ளை வித்துது, ஒரே இடத்துல நின்று சுத்தணும், அது சுத்தல ஒரே ஒரே இடத்துல நின்று. ஓகே, அதே போல வந்து நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. இப்படியான கமெண்ட் வந்து பண்ணுங்கள், கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. நானே கலைச்சு போறேன்னா சுவேசன் அப்படி கலைச்சு போயிருக்கிறேன். ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
சுவேதனக்கா சுத்திட்டு சஜியக்கா விழுந்துருப்பான்.
இல்ல இல்ல இல்ல
சஜி ஒருக்கா ஓடி சுத்தி காட்டுங்க.
சும்மா பம்பலம் சுத்தி காட்டு, பம்பலம் சுத்தி காட்டு.
ஒருக்கா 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 ஆ ஒருக்கா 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 ஓடுங்க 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 ஓடுங்க.
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று.
ரெண்டு ரெண்டு மூன்று நாலு ஆறு. என்ன ஆறுக்கே இப்படியா? இது வேணுமெண்டு விழுந்த மாதிரி இருக்கே, இது வேணுமெண்டு விழுந்த மாதிரி இருக்கே. ஆ இது வேணுமெண்டு விழுந்த மாதிரி இருக்கே, இது வேணுமெண்டு விழுந்த மாதிரி இருக்கே. ஆ
இல்ல கண் திறக்க கூடாது, கண் மூடினீங்கன்னா தான் இப்படி விழுவீங்க நீங்க.
நீங்க இங்க இங்க வாங்க. இது ஆக்டிங், இது ஆக்டிங் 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 ஆக்டிங், இது ஆக்டிங்,
இல்ல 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 புள்ள வேற இல்ல சத்தியமா கடவுளே. நீங்க ஒருக்கா
இது ஆக்டிங் ஆக்டிங்.
நீங்க ஒருக்கா கண் திறந்து பார்க்காம கண்ணை மூடிக்கொண்டு செஞ்சு பாருங்க, சரியா?
ஆ அடுத்த முறை செய்வோம்.
இல்ல இல்ல இப்ப ஒருக்கா செஞ்சு பாருங்க. ஒருக்கா ஒரே இருக்கா, எனக்காக எனக்காக பேசணும். ஒரே அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கண்ணை மூடிட்டு திறக்காம, சரியா?
இல்லை இல்லை இல்லை
ஆ கண்ணை மூடிக்கொண்டு அஞ்சே அஞ்சு தரம் கண்ணை மூடுங்க. ஆ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு.
தலையை சுத்துதான் அவ்வளோத்துக்கு.
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. இல்ல சேசன் இது
நீங்க யாராவது ஆக்டிங் கொடுத்துட்டீங்க.
ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா சத்தியமா சுவேசன் சொல்லி நடிப்பேன்னு சொல்லி, ஆனா சத் அஸ்மி மேல சத்தியமா நான் நடிப்பேன் இல்லைன்னு சொன்னா கண்ணை மூடிட்டு அப்படி சுத்தக்க வந்து தலை கொஞ்சம் இதா இல்லை.
ஓ கண்ணை மூடி சுத்த கொஞ்சம் இதாக தான் இருக்கு. தலையை சுத்துவோம்.
அப்ப நீங்க கண்ணை திறந்துருக்கீங்க, கண் கண்ணை மூடி சுத்திட்டு கண்ணை மூடியே நிக்கணும்.
இல்லை கண்ணை மூடி தான் சுத்தினான்.
நின்னீங்கன்னு சொன்னா தான் அந்த எஃபெக்ட் வந்து தெரியும்.
ஆ ஆ
பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா நான் நடிப்பில்லை, கடவுள் மேல சத்தியமா உண்மையா தான் வந்தா நடிப்பேன்னு சொல்றீங்க சுவேசன். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமோன்னு சொல்லி நம்புறேன். இன்னும் வந்து பனிஷ்மெண்ட் வந்து சுவாரஸ்யமா இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் கொஞ்சம் பெம்பலா இருந்தது.
ஆ
அப்படியான வீடியோக்கள்னு சொன்னா என்ன எங்களுக்கே பார்க்க ஆசையா இருக்கும்.
ம்
கூடுதலா வந்து நாங்க என்ன நம்புறோம், ஒரு சோகமா இருக்கேக்கையோ இல்லாட்டி ஒரு கவலையா இருக்கேக்கையோ கூடுதலா என்ன இப்படியான சிரிப்பு வீடியோக்கள் பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய கல கவலையெல்லாம் குறையும். என்ன அப்படியா நான் நல்லா யோசிச்சு நீங்க வந்து பனிஷ்மெண்ட் டைம் சொல்லுங்க, கமெண்டும் பண்ணுங்க. ஓகே, அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். வீடியோ முடிப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் சுபேசன்.
பாய்.
பாய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால் அமால் டுமால்.